காட்டுவோம், இந்த காட்டுங்க வந்து பேக் ரெண்டு பேக்கு கிட கிடக்கு வந்து நிற்பா. அப்போ அம்மா வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா hospital இல் அம்மா வாட் பண்ணி கிடக்குது. பன்னெண்டாம் தேதி வந்து போட்டு கொடுத்தது. அப்போ அதுக்கம்மையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம் இது வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி இப்போ காலமையும் பக்கத்தில் இல்லாதது கொஞ்சம் சரியான முறைக்கு கஷ்டமாக கிடக்குது. இருந்தாலுமே என்ன செய்யறது, கண்டிப்பான முறை சித்தியா வந்து சாப்பாடு செய்தது தானே, சாப்பாடு செய்யறது. இப்போ அப்பா பார்த்தீங்கன்னா அப்போ ரெடியாக நிற்கிறாரு. இப்போ நாங்கள் அப்பாட்ட வந்து பேக்கையும் கொடுக்க போகிறோம். கவனி என்னோட வாரியே அப்போ இதான் hospital சொல்லவே வாயெல்லாம் வந்து தடுமா வந்து கண்டிப்பான முறையில் செய்தே ஆகணும். இல்லாட்டி இந்த இந்த கட்டி வந்து வேறு விஷயத்தை வந்து கொண்டு வந்துடும். அதாவது இந்த கேன்சர் அந்த ஓடமாடா கொண்ட போய் ஆ
இருக்கிறதுலே சின்னனா இருக்கு. இருக்கிறதுலே சின்னனா இருக்கு.
இது என்னது இது மருந்து அடிச்சதெல்லாம் இருக்குமா? இப்படி பொய்யா குளமா இது எவ்வளோ
ஒரு ஆரஞ்சு இது அறுநூத்தி ஐம்பது.
ஒரு கிலோ? இது எவ்வளோ? ஆ ஒரு என்ன வாங்குறேன்னு தெரியா? காசு இல்லாமல் வச்சுக்கிறீங்க நெல்லிக்காய்? ம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
இல்லை.
வச்சுக்கிறீங்க எல்லாம் ஓகே ஓகே ஆயிரும், அது பிரச்சனை இல்லை. ஏ இது விஷயமே இல்லையே அப்போ அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ செய்கிற செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சாயோசனருக்கும் வணக்கம். நான் கைனன். ஸோ இன்றைய தினம் வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வழமை போல் வந்து எங்களுடைய வீட்டுக்கு வெளியில், அதாவது வீட்டுக்கு வெளியில் இல்லை முத்தத்தில் வந்து இன்றோ எடுத்து பண்ணிக்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்போ நார்மலாக அவங்களை காட்டுவோம். இதை காட்டுங்க வந்து பேக் ரெண்டு பேக்கு கிட கிடக்குது. யோசிக்க போகிறீங்க, இங்கே வெளி மாவட்டம் போகிறான்னு தெரியல, என்னடா இந்த நிவாரண இதுதானே, இப்போ வெளி மாவட்டம் போடுறீங்களோட தெரியலன்னு சில பேர் யோசிப்பீங்க. அதுதான் வந்து இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பக்கத்தில் வந்து எங்களுடைய அம்மா வந்து நிற்பா. அப்போ அம்மா வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா hospital இல் அம்மா வாட் பண்ணி கிடக்குது. என்னடா புதுசாக ஒன்றுமே சொல்லலாம் கொள்ளாமல் இன்றைக்கு மட்டும் சொல்கிறீங்களேன்னு நினைப்பீங்க. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னமே வந்து எல்லாம் டாக்டர் மேரால் எல்லாம் சொல்லி செய்தாச்சு. டேட் மட்டும் போட்டு கொடுத்தது. அதாவது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி டேட் வந்து போட்டு கொடுத்தது. வீடியோ வந்து பன்னெண்டாம் தேதி வந்து போட்டு கொடுத்தது. அப்போ அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம் இதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு வீடியோவில் ஏதாவது சொல்லியிருப்போம் போல இருக்குது. அம்மாவுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை வந்து அதில் வந்து சின்ன ஒரு இஷ்யூ, அதாவது ஒரு கட்டி உண்டு. அப்போ அதுக்கமைய வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் இந்த காயத்தன்மை அது வந்தபடியாக அதை வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க சொல்லி கிடக்குது. அப்போ அதுக்கமைய வந்து பன்னெண்டாம் தேதி வந்து இதெல்லாம் வந்து சொல்லியாச்சு, அதாவது எடுக்கணும் கொள்ளணும்னு சொல்லியாச்சு. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பத்தாம் தேதி. அப்போ உடனேமே வந்து வாட் பண்ணியாச்சு. அதாவது இன்றைக்கு வந்து அந்த அந்த ப்ரெஷர் அது இதுவெல்லாம் வந்து பார்க்கணும். அப்போ அதுக்கமைய வந்து இன்றைக்கு வந்து வாட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கமைய தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து வாட் பண்ணி காலமே வந்து விட்டாச்சு. அப்பா அம்மா வந்து போனது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அதுக்கமைய தான் நானும் அப்பாவும் தம்பியும் வந்து இப்போ இவ்வளோ சாமானம் வந்து கொண்டு போகணும். அப்படி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் அந்த பழங்கள் மதம் பண்ணி கொண்டு தண்ணி போத்தல் அதுவெல்லாம் வாங்கி கொண்டு போகிறோம். அப்போ இப்போ எப்போ ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி டேட் சொன்னதாப்பா.
வெள்ளிக்கிழமை.
அதான் வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி எப்போ காலமையும்
நேரம் சொல்லிட ரொம்ப பத்து மணியா?
ஒன்பது பத்து மணிக்கிட்ட ஆகும். அப்போ அதுக்கமைய தான் நானும் இப்போ கொண்டு முதலே விட்டாச்சு. டாக்டராக நேற்றே வந்து விட சொன்னதா. அப்போ நேற்றே தினம் அம்மா கொஞ்சம் இந்த சமைக்கிற கொள்றபடியாக அவ உடனே வந்துட்டா.
கஷ்டமாக தானே ஏற்கனவே.
இப்போ அம்மா வந்து பக்கத்தில் இல்லாதது கொஞ்சம் சரியான முறைக்கு கஷ்டமாக கிடக்குது. இருந்தாலுமே என்ன செய்யறது, கண்டிப்பான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் நானும் அப்பா வந்து இப்போ hospital உக்கு வந்து போகிறோம். சாமான் கொடுத்துட்டு நாங்கள் நார்மலாக வந்து அம்மாவுக்கு சாப்பாடு சாப்பாடும் காட்டியாச்சு. நான் சித்தியா வந்து சாப்பாடு செய்தது தானே சாப்பாடு செய்தது.
ம்
இப்போ அப்பா பார்த்தீங்கன்னா அப்போ ரெடியாக நிற்கிறாரு. இப்போ நாங்கள் அப்பாட்ட வந்து பேக்கையும் கொடுக்க போகிறோம். கவனி என்னோட வாரிங்க அப்போ இதை எதை கொண்டு போகிறீங்களாப்பா நீங்கள்?
நீங்கள் புத்தகம் அதை கொண்டாங்க, இதை கொண்டா.
சரி, இதை வந்து ஆ சரி ஓகே தான் ரைட் ஓகே.
நான் அனித்தாவோட வாரேன், அதை கொண்டு.
நாங்கள் இப்போ வந்து பேக் கூட வந்து போகிறோம்.
அம்மா.
உண்மைக்குமே சில பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு தமிழ்னா பார்த்துருப்பீங்களான்னு சில பேருக்கு வந்து தெரியாது எங்கேயாச்சும் வெளி மாவட்டம் தான் போகிறோம் ஓடுறோம் வந்து பார்த்தா தெரியும். இந்த இதெல்லாம் சரியான முறைக்கு மழை, அதோட வந்து டாக்டராக்களை கேட்டோம் நாங்கள் நாங்கள் இந்த மழையிலுக்கு வந்து செய்யலாமா, வந்து குளிர்தன்மை தானே, குளிர் அதுலான்னு ஏதாச்சும் அவங்க சொன்னாங்க ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் கண்டிப்பான முறையில் நாங்கள் ஒரு ரெண்டு மணித்தியால ஆப்ரேஷன், அப்போ அதுக்கமைய நாங்கள் செய்யலாமா வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறபடியாக ஓகேன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் செய்கிறோம். நீங்களுமே வந்து மறக்காமல் வந்து கடவுளை வந்து வேண்டிக் கொள்ளுங்கோ. அம்மாவுக்கு ஒன்றுமே ஒன்றுமே ஆகக்கூடாது, நல்ல மாதிரி வீட்டை வரணுமெண்டு. என்னன்னு சொல்கிறது, எனக்கு என்ன hospital சொல்லவே வாயெல்லாம் வந்து தடுமாற்றம் அடையுது. அப்போ என்ன செய்கிற, இருந்தாலுமே வந்து இது வந்து கண்டிப்பான முறையில் செய்தே ஆகணும். இல்லாட்டி இந்த இந்த கட்டி வந்து வேறு விஷயத்தை வந்து கொண்டு வந்துடும். அதாவது இந்த கேன்சர் அந்த அப்படியான தன்மையில் வந்து கொண்டு வரும்ன்றபடியாக டாக்டராக்கள் முன்னமே வந்து அம்மாவுக்கு சொன்னது, இதை நீங்கள் எடுத்தால் நல்லது, உங்களுக்கு தான் நல்லதுன்னு சொல்ல அம்மா சொன்னா ஓகே. கொஞ்சம் வீட்டு பிரச்சனையிலே அம்மா பார்த்து கொண்டு இருந்தவா, அதுக்கம்மையாக கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருந்தாலுமே இப்போ வந்து கொஞ்சம் செய்கிறது காரணம் நல்லா நல்லா அந்த கட்டி வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறோம், நல்லா ஒரு புண் அந்த காயத்துக்கு காயத்தன்மையாக வந்துட்டுன்னு சொன்னபடியாக நாங்கள் இன்றைய பன்னெண்டாம் தேதி நாங்கள் செய்ய போகிறோம். சரி, இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ நாங்கள் hospital இல் தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே கொஞ்சம் சாமான் வாங்கணும், அதை வாங்கிட்டு பார்ப்போம். இதில் பழங்களை வண்டி போட்டு தண்ணி பத்திரம் வாங்கணும். வா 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 வா. பழம் எவ்வளோ என்ன அது அப்பல்?
ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது. மூன்று தான். உனக்கு வேணுமாடா? தண்ணி போத்துட்டு போடா போடா.
இது ரெண்டு
பெருசு பெருசு வேண்டாம்.
அஞ்சு லிட்டர்
அஞ்சு லிட்டர் தேவையே இல்லையா?
அங்கே
என்னண்ணா ஒரு ஒரு ஒன்று தான், ஒன்று ஒன்றரை.
கோலா தரவா கோலா தரவா
ஆ கூழ் இல்லாமல் இருக்கா? ஆ கூ கூடாதா கூடாதா கூடாதா. வேற என்னடா சாப்பிட்ற மாதிரி? ஒரு கொய்யா பழம் எவ்வளோ ஆசினே?
வேறு
ஒன்றை கொண்டு ஆ
இருக்கிறதுலே சின்னதாக இருக்கு. இருக்கிறதுலே சின்னதாக இருக்கு.
இது என்னது இது? மருந்து அடிச்சதெல்லாம் இருக்குமாடா சிலது. எப்படி கொய்யா பழம் வாங்குறேன்? இது எவ்வளோ அது?
ஒரு ஆரஞ்சுமா
இது அறுநூத்தி ஐம்பது.
ஒரு கிலோ. இது எவ்வளோ வருது?
கண்ணா, ஒரு ஆரஞ்சுமா.
ஒரே அம்மா சாப்பிடு சாப்பிட போகிறேன்.
நூற்றி இருபது ரூபா.
ஆ
நூற்றி இருபது.
நூற்றி இருபதா? இதான் இல்லையா? உன் தம்பியை தெரியுமா? வீடியோ எடுத்தேன்.
ஓ தெரியும்.
எவ்வளோ ஐயா கணக்கு? எவ்வளோ? கொய்யாப்பழம் எழுநூறுவாவா? ஒரு ஆச்சு வாங்குறதா? ஆ ஒரு என்ன வாங்குறேன்னு தெரியா?
ம்
காசு இல்லாமல் வச்சுக்கிறீங்க வீட்டில்?
ம் இல்லை இல்லை.
ம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க? வச்சுக்கிறீங்களா?
வாட்டர்.
அப்பா போயிட்டு வரேண்ணே.
ஓ
நான் ஹாஸ்பிட்டலுக்கு அப்பா வந்து முதல்ல வந்து போயிட்டேன். நான் இவ்வளோ தான் வந்து போப்பேன். சாப்பாடு அப்பா சாப்பாடை கொண்டு போனேன் நான்.
ஓ பிஸ்கெட்டு.
ரோல் ஏதாச்சும் கொண்டு போகிறேன் தேவையில்லானே. பிஸ்கெட்டு பிஸ்கெட் அனுத்தலை கொடுத்து விட்டோம்.
ஆ
சரி, நான் இவ்வளோத்தையும் இவ்வளோ காணும் தானே. ஆப்பிள் பழம், வேறு கொய்யாப்பழம், வேறு என்ன தண்ணி போத்தல், வேறு என்ன வாங்க என்ன செய்யலாம்?
அது ஒரு அன்னாசி பழம்.
பட்டி கொண்டு இருக்கிறேன். டாக்டர் கலைச்சி விட்டுறாரு.
இளநி இளநி
ம் இல்லைன்னு இப்போ தேவையில்லை.
இளநி.
கொய்யாப்பழம் இருக்குது தானே. சரி, நாங்கள் அப்படியே எங்கே போகணும்டா?
ம்
hospital இதால நான் போகிறேன். என்ன பழைய hospital என்னடா?
ஓ
பார்த்து பார்ப்போம். இதானே போகிறேன். சரி, நான் அங்கே போயிட்டு பார்ப்போம். என்ன
தான் வந்து hospital.
உங்களுக்கு முடியுதா அந்த கிளினிக்?
சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து வீடியோ வந்து எடுக்கல தானே, அம்மாவுக்கு வந்து இது பிடிக்கலை. அப்போ வீடியோ நாங்கள் எடுக்கல. நார்மலாக வந்து எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். என்னமோ வந்து வீட்டான் போகணும். நாங்கள் வீட்டை போயிட்டு அம்மம்மா வந்து கதைக்கணும்னு சொன்னோம். அப்போ அம்மம்மா முகம் போயிட்டு அந்த ச அம்மம்மா சமைச்சு வச்சுக்கிறா. அதையும் வாங்கி கொண்டு இப்போ பின்னேரம் ஒரு ஆறு மணி போல் நாங்கள் போக போகிறோம். தொடர்ச்சியாக வந்து போய் அப்படி பார்ப்போம்.
பாய்.
பாய்.
போங் போங். ஆ ஏ.
மந்திய hospital உக்கு போயிட்டு அம்மாவோட நின்று கதைச்சு போட்டு அம்மாவுக்கு திருப்பி திருப்பி ஊசி ஏற்றுறேன்.
ஏன்?
அது திருப்பி ஏதோ ஆகையிலையோன்னு சொல்லி திருப்பி ஏற்றுனேன், திருப்பி எடுக்கிறேன் நம்ம அந்த ஸ்கேனோ அது சொன்னாச்சுன்னா.
ஆ, ஊசி ஏற்றுறான்ற.
ம் ஊசி அந்த இதுதான் அந்த ஊசி குத்தி தானே இந்த செய்கிறேன் நம்ம வடிவம் எனக்கு தெரியல, அம்மா ஒன்றும் சொல்லல.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த வகையில் வந்து அப்பா கொஞ்சம் நேரம் காய்ச்சி கொண்டு நிற்க எனக்கும் ஒரு இதில் நிற்க கொஞ்சம் மாதிரியாக போயிட்டுது.
ம்
அப்போ நான் வந்து விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ உங்களோட நின்று காய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் காய்ச்சி போட்டு பின்னேரம் நானும் மனுஷன் அந்த வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். அதாவது சித்தியா வந்து சாப்பாடு செய்து கொண்டிருக்கிறா.
ம்
என்ன சாப்பாடு செய்து கொண்டிருக்கிறா?
இடியப்பம் வைக்கிறான்.
இடியப்பமும் வேறு என்ன
இடியப்பம் ஈரல் கறியும்.
ஈரக்கறி செய்து கிடக்குது. அப்போ அது வந்து செய்தாச்சு.
ம்
அப்போ அந்த வகையில் வந்து இப்போ சாப்பாடை தான் வந்து கவர் பண்ண சொல்கிறேன். இப்போ இப்போதைக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு நல்லா சாப்பிடட்டுமாம்.
ம்
அப்போ பழங்கள் அது இது வந்து வேண்டி கொண்டு கொடுத்தது.
ம்
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் அம்மா இதை எப்படி செய்யலாமாம் அந்த ஆப்ரேஷன்?
நாங்கள் செய்யல, செய்யுது சில
ஆனால் குறிப்பிட்ட நான் நான் மட்டுமே ஒரு நாலஞ்சு பேருக்கிட்ட கேட்டிருப்பேன்.
ஆ கேட்டு ஓ
இப்போ எங்களை சொந்தக்காரர்லேருந்து கொஞ்சம் வேறு ஆக்கள்லேருந்து கேட்டேன் அப்படி இந்த ஆப்ரேஷன் அது பிரச்சனை இல்லை செய்யலாம்னு. ஆனால் இப்போ வவுனியால இருந்து ஒரு அக்காவை கொண்டு வந்திருக்கணும்.
ம்
அந்த ஆப்ரேஷன் செய்து அந்த வேறு இதில் வெட்டுப்பட்டாம்
ஓ
சரியா இப்போ யாழ்ப்பாணம் ஏற்றப்படணும் மட்டும் சொல்லி கொண்டு இருக்கணும்.
ஆ
ஓ அவள் வந்து யாழ்ப்பாணம் ஏற்றி கொண்டு ஏற்றப்புறம் மட்டும் சொல்லி கொண்டு அம்மா அம்மாவுக்கு பக்கத்தில் வந்து அவள் வந்து வாட் பண்ணிக்கிறாக்குது.
ம்
உண்மைக்குமே அவள் என்னென்னு சொல்கிறது, இப்போ நூற்றுல ஒரு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் வந்து ஓகேன்னு சொல்கிறீங்க, நம்ம செய்கிறது பிரச்சனை இல்லையேன்னு. அப்படி இருக்க யோசிச்சு பாருங்க. வவுனியாவில் வந்து கொஞ்சம் சிங்கள டாக்டராக செஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா அதுக்காக நாங்கள் குறிப்பிட்டு நாங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லல.
ம்
சில தவறு ஏதாச்சும் நடக்கும் தானே. அப்போ அம்மா சொன்னா நீங்கள் ஒத்தட்ட கதையும் வந்து நீங்கள் கேட்காதீங்கோ, கடைசி மட்டும் வந்து
ஓ பக்கத்து இருந்தால் இந்த ஒரு கதைகள் சொல்ல ஒரு பயந்து சுவரெல்லாம் கூடிக்கிடுங்க.
ஒரு ஆள் வந்து ம் ம் அம்மாவுக்கு அது அதானே பிரச்சனை. அம்மா கொஞ்சம் இந்த சோறு கொஞ்சம் அதுவும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
ம்
அதையும் வந்து ஓரளவு குறைச்சிட்டோம். அதாவது இந்த சாப்பாடு வல்ல அது எல்லாம் வந்து குறைச்சது.
ஓ
மற்ற சாப்பாடு வளம் வந்து பெரும்பாலும் என்னென்னு சொல்கிறது, அந்த பழங்கள் அதுவெல்லாம் இப்போ வாங்கி கொடுத்தது. ஆப்பிள் பழம் மற்றது இன்னும் வேறு வேறு என்ன வந்து கொய்யா அந்த அதுவெல்லாம் கொஞ்சம் சோறு கொஞ்சம் குறைஞ்சதுக்காண்டி அது கொஞ்சம் வேண்டி கொடுத்தது.
ம் ம்
அது கொஞ்சம் இந்த பச்சை ஆப்பிள் எல்லாமே இருக்குது தானே, அதில் வந்து இனிப்பு கொஞ்சம் குறைவு, ஒரு புளிப்புத்தன்மை தானே.
ஓ ஓ
அப்போ அதுக்குமே வந்து அது வேண்டி கொடுத்தது. என்னென்னு சொல்கிறது, அப்போ உண்மைக்குமே அனுபவம் தெரிஞ்ச வயசில் வந்து இப்போ தான் எனக்கு தெரியும் இப்படி இப்படி ஆப்ரேஷன் செய்கிற ஒன்று கொண்டது. அப்போ இப்போ சொல்லிக்க கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். என்ன செய்கிறது, கண்டிப்பான முறையில் செய்தே ஆகணும். செய்யாட்டி வந்து
அப்போ செய்திருக்கலாம்.
ஆ அப்போ அப்போக்கே செய்திருக்கலாம். அம்மா வந்து செய்யலை.
ஓ எல்லாரும் முடித்த நாங்கள் இது வேண்டாம் வேண்டாம் இப்போ கடைசியாக அவங்கள எடுக்கணும்னு விட்டுருவாங்க.
அதாவது ம் ம் எதனால் உண்மையிலே உங்களுக்கு கூட ஏதாச்சும் அப்படி ஒரு பிரச்சனைகள் இல்லாட்டி ஒரு பிற்போடாதீங்க. என்ன பிரச்சனைனாலும் வந்து பிற்போடாதீங்க. வேணாம், டாக்டராக சொல்கிறத கேட்டு வேலைக்கே வந்து என்ன விஷயம் வேணாலும் செய்து செய்யணும். என்ற கண்டிப்பான முறையில் இப்போ யோசிச்சு பாருங்க.
ம்
ஒரு அம்மாவை உதாரணப்படுத்தி நாங்கள் கதைக்கலாம். என்ன அம்மாவெல்லாம் முதல் செய்ய சொன்னது அம்மா தானே அந்த பத பயத்தில். மற்றது இப்போ நாங்களுமே போய் சின்னப்படி இல்லானே அப்போ கொண்டு கொஞ்சம் பார்க்க கொள்ள ஆக்கள் இல்லை அப்படின்ற அடியில் கொஞ்சம் பிற்போட்டது.
ம்
இப்போ வந்து உண்மைக்குமே என்ன ஒரு பிரச்சனை என்றாலுமே நீங்கள் கவர் பண்ணி செய்ய வேண்டியது முன்னுக்கே நீங்கள் செய்கிறது நல்லது. என்ன எங்களோட அனுபவத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். மற்றபடி என்ன சும்மா நார்மலாக வீடியோ வந்து எடுக்கிற காரணமாக நாங்கள் hospital லாம் போயெல்லாம் வந்து எடுக்கல. அம்மாவையெல்லாம் காட்டி அதெல்லாம் நல்லா இல்லை. அப்போ நாங்கள் எடு காட்டையில் பார்ப்போம். ஏதோ பிரச்சனை கடைசி கட்டம் ஏதோ கடவுளேன்று எல்லா கடவுளையும் கும்பிட்டு கொண்டா இருக்கிறோம்.
செய்திஞ்சால வந்துடும்.
ஆ
செய்திஞ்சால வந்துடணும்.
ம் அம்மம்மா வந்து காலம் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன அம்மா பார்க்குறதுக்கு அம்மா திருநூறு எல்லாம் வச்சுக்கொண்டு அப்பா தான் கூட்டிகிட்டு போனது.
ம்
யாருக்குன்னா ஒரு பயம் ஒன்று இருக்குன்னு தானே. நான்
பயம் இருக்கும் தானே, நானே அழைத்து வாங்கிட்டு
ஏன் நீங்கள் அழுதுனீங்க? சரி அதெல்லாம் ஓகே ஓகே ஆயிரும், அது பிரச்சனை இல்லை. ஏன் இது விஷயமே இல்லையே அப்பமா, இதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ செய்கிற செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சொல்கிறது, வீட்டை அம்மா இல்லாதது என்னென்னு சொல்கிறது, ஒரு வெறிச்சோடி கிடக்கிற மாதிரி கிடக்கு தெரியுமா வீடு. கதைச்சா கந்தான் வந்து கிளங்கும். ஓகே பிரச்சனை இல்லை. எல்லா கடவுளையும் வந்து நாங்களுமே வந்து வேண்டிக் கொள்ளுறோம், ஒன்றுமே ஆகாது. அம்மா என்ன யோசிக்கிறீங்க கடமையா? ம் அது ஒன்றும் யோசிக்கக்கூடாது, அதெல்லாம் ஓகே ஆயிரும், பிரச்சனை இல்லை. மந்தியில் வந்து நிறைய பேருக்கு வந்து செய்ததாம். அதையும் நாங்கள் முன்கூட்டி தான் நாங்கள் எல்லாரையும் வந்து விசாரித்து கேட்ட நாங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகினதுண்டு. அதுக்கமையாக தான் நாங்கள் அம்மா வந்து கொண்டு போனாங்க. மற்றது ப்ரைவேட்டாக வந்து செய்யலாம்னு சொல்லிச்சு. நம்ம செய்யறா மூணு லட்சம் அப்படி கிட்ட வேணும். ஆனால் உண்மையிலேயே அதை செய்யணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பான முறை ஏதோ வகையில் வந்து நாங்கள் செய்திருப்போம். ஆனால் ஓகே பிரச்சனை இல்லை. மந்தியிலே வந்து ஒரு ரெண்டு மணி தியாலம் ரெண்டு மணி தியாலம் அம்மா ஆப்ரேஷனோ ரெண்டு மணி தியாலம்னு சொல்லிச்சுனோம்.
ஓமா
சரி ஓகே அது செய்யலாம்னு சொல்லி அப்போ நாங்களும் அதுக்கமையாக வந்து எல்லாம் வந்து சகல விஷயமும் எல்லாமே அம்மாண்ட அந்த கிளினிக் கொப்பிலேருந்து அடுத்தது குளிசையிலேருந்து அம்மா அந்த உலக காலமாக போன அந்த கிளினிக் கொப்பி இருக்குது தானே, அது சகல ஒன்று விடாமல் எல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்கணும். அதை எல்லாமே வந்து நாங்கள் எல்லாம் கொண்டு போய் எல்லாம் வச்சு கிடக்குது. பிரச்சனை இல்லை. கடைசி கட்டம் என்னென்னு சொல்கிறது, இப்போ பன்னெண்டாம் தேதி தான் அந்த ஆப்ரேஷன். உண்மைக்குமே ஒரே ஒரு விஷயம் தான் உங்களையும் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பான முறையில் எல்லாரும் ஒரு ப்ரே பண்ணுவோம். என்ன ஏன்னா இந்த இதில் என்னால் எனக்காக எங்களோட அம்மாக்காண்டி வந்து இப்போ உங்களை நீங்கள் கும்புற கடவுளை வந்து வேண்டிக் கொள்ளுங்க. ஒன்றுமே வந்து நீட்டாக எங்கள் அம்மா வந்து பன்னெண்டாம் தேதி முடித்து ஆப்ரேஷன் வழியில் வந்து வரணும். அதான் எல்லாரும் நாங்களும் வந்து வேண்டிக் கொள்கிற விஷயம். இப்போ கொஞ்சத்தால் வந்து இன்னும் என்னென்னு சொல்கிறது, நாலு மணி பார்வை. எத்தனை மணிக்கு பார்வை அம்மா?
நான்
நாலரைக்கு வந்து பார்வை டைம். அப்போ நாங்கள் அதுக்கமே வந்து போகணும். எல்லாமே வந்து தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ சித்தியும் வந்து உள்ளுக்க சரியான முறைக்கு வேலை செஞ்சு நிற்கிறேன். அந்த தீபங்கள் அதெல்லாம் அமைச்சு கொண்டு இருக்கிறேன்.
ரத்தம் என்னடா?
ம் அது அதுவும் ஒரு பிரச்சனை. அம்மாவுக்கு வந்து ரத்தம் அந்த அம்மா யோசிச்சுட்டா போல இருக்கு. அப்போ அந்த ரத்தங்கள் அது கொஞ்சம் அதுவும் காணான்னு சொன்னது. அம்மாண்ட குரூப் ரத்தமும் என்டையும் குரூப் ரத்தமும் ஒன்று தான் ஏற்றல. அதுக்கு இங்கே ஃபுல்லாக வந்து கிழிச்சு கொடுக்குறான் அவ்வளோ ரத்தத்தையும். இதில் என்ன நடக்குது? ரத்தம் மட்டுமே என்னன்னா கொடுக்கலாம் அந்த அம்மாவுக்கு. அது ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. வேறு என்னத்தை சொல்கிறது, உண்மைக்குமே மாதிரி கிடக்குது. சரி ஓகே, நாங்கள் அப்போ அதைத்தான் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து நாங்கள் என்னத்தை வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமல் கிடந்துச்சு. அப்போ சும்மா நார்மலாக ஏதாச்சும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து விடுவோம். அப்போ இதை எடுத்து நாங்கள் நாங்கள் எங்களுக்குமே வந்து ஒரு சேனல்ன்றது எங்களை வாழ வைக்கிறது நம்ம உங்களால் தான் நாங்களுமே ஒரு ஓரளவு ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம். அதாவது எங்கள் வீடியோ வந்து ஷேர் பண்ணி நிறைய பேர் வந்து பார்க்குற ஒரு அளவு பார்த்தாலே எங்களுக்கே ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். சரி ஓகே, மறக்காமல் வந்து இந்த வீடியோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் இப்போ உங்களுக்கு யாரும் செய்தது ஓகே ஆகும் நல்ல இதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் மறக்காமல் வந்து ஃபோ ஃபோன் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ஒரு சொன்னால் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். வேறு என்னத்தை சொல்கிறது? அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. நம்ம நாடகம் பார்த்துட்டீங்களே நீங்கள், உடனே பற்றி யோசிக்கக்கூடாது.
ம்
நாடகத்தை பார்த்துட்டு சின்ன பிள்ளையா இருக்கணுமே. அப்போ நாங்கள் நாளைக்கு நீங்கள் வருவீங்களே?
ம்
நாளைக்கு போகிறோம்டா.
நான்
நீங்கள் வர மாட்டீங்களே? ஏன் வர மாட்டீங்க? ஆமாம், இங்கே வந்தால் தான் நீங்கள் வருவீங்களோ?
சும்மாவே அதுக்கு இதுக்கு தடியை சுற்றி கொண்டு வந்துருக்காங்க.
ம் ம்
இதை பார்க்க போவோம்.
சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஓகே, நார்மலாக நாங்கள் இப்போ நாளைக்கு இப்போ விளக்கிடணும். டைமும் வந்து ஆச்சு. இப்போ நாலு மணிக்குள்ள கொண்டு கொடுக்கணும் தானே.
ம்
இப்போ நாங்கள் இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொள்கிறோம். மறக்காமல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இதை ஒரு வீடியோ தான் அடுத்து நாங்கள் என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் வந்து வீடியோ போடலாம், இப்போ இது போடாமல் இருக்கக்கூடாது. மேலே இப்போ இந்த ஏற்கனவே சேனல் ஓரளவு ஓடிக்கொண்டு வருது. அப்புறம் இதையும் வந்து போடாமல் விட்டோம்னா உண்மையை செய்யலாது. அந்த வகையில் வந்து இதை ஒரு வீடியோ வந்து எடுத்துனாங்க. ஓகே, பாய்.
பாய்.